நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேக்குற தெரியுமாடா ஏய் திருச்சியில இந்த போராடல அதுக்கு கேக்குறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்கா அரசின் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கனு கொடுத்துருக்கு இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை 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 பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வரவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கில அடிப்படை தெரியற செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காது சிங்கம் இதுல இருந்தே உனக்கு தெரியல எந்த காலத்துல வேட்டைக்கு போகாத பெண் சிங்கம் தாண்டா வேட்டையாடி கொண்டாரு அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போதும் அதை தாண்டா நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க

அதனாலதான் கத்துற நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேக்குற தெரியுமாடா ஏய் திருச்சியில இந்த போராள அதுக்கு கேக்குறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்கல அரசின் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கனு கொடுத்துருக்கு இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணனும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை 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 பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீங்கள அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் இதுல உனக்கு தெரியல அது எந்த காலத்திலயும் வேட்டைக்கு போகாதரா பெண் சிங்கம் தாண்டா வேட்டையாடி கொண்டாரு அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா உள்ள வேடிக்கை காட்டவர சிங்கமா இருக்க கோட்பாட்ட